இந்த டெய்லி குறைஞ்சு பாருங்க அதே சின்ன சின்ன கட்சிகள் அவர் வந்து அறிவுரை அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் ஒரு வாட வேடிக்கை மாதிரி அழகா இது கட்சி இது நம்மது கட்சி அவங்களுடைய கூட்டம் உயிரை கொடுக்கறது இது அதை கூட கொடுக்க மாட்டாங்க நீங்கள் தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும் நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும் அவங்களுக்கும் முடியலன்னா ஒரு எட்டு கட்டு விட்டு எல்லாம் வருவாங்க எத்தனை போட்டு வந்தாலும் எதிர்க்கிற சக்தி உண்டு அண்ணா நெருங்கி மழை இருக்கிறேன் அவர் எண்ணமெல்லாம் என்ன சொல்லுவார் என்றால் என் கட்சிக்கு நிறைய படித்தவர்கள் வர வேண்டும் படித்தவர்கள் வர வேண்டும் என்று எனக்கு ஆட்சியை விட ஒரு படித்தவன் என் கட்சிக்கு வருவதை நான் ஏற்படுத்தவரை எனக்கு ஆட்சி வேண்டாம்னு சொன்னார் அண்ணா விட்டு போகிறவுடனே இந்த கட்சி உருட்படாதுட்டாங்க பெருத்து பச்சி கட்சி ஸ்டாலின் அந்த பொறுப்பில் இருந்து போகிறார் எப்படி பண்ணுவாரோன்னு எனக்கு கொண்டூர பயம் அவருடைய வேகமும் தெரியும் ஆனால் இந்த கட்சியை பற்றி பயம் எனக்கு என்ன செய்வாரோ செய்வாரோ இனி எனக்கு ஒரே ஒரு தான் சொல்லிக்கிட்டு இருக்க பார்த்தாலும் எனக்கு எதை பற்றி கவலை இல்லை என் கட்சி நிற்கணும் இனிமேல் இருக்கணும் அதுதான் இது நிதானம் போதும் அதே நேரத்தில் நேரங்களில் ஷாட்பு வேகமும் வேண்டும் என்று நிதானம் போதும் அதே நேரத்தில் நேரங்களில் ஷாட்பு வேகமும் வேண்டும் என்று மேடையில் அமர்ந்து பார்க்கிறேன் பிரம்மாண்டமான கூட்டம் மகேஷை போல் பெரிய கூட்டம் இந்த கூட்டத்தில் உரையாற்றுவதில் நான் பெருமைப்படுகிறேன் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னதை போல் இந்த தெரு டிஎம்கே தெரு என்று பெயர் காரணம் எல்லோருக்கும் அத்துமொழி நேற்றுக்கு தலைவருக்கு பிறந்த நாள் முடித்துவிட்டு அண்ணாரி வாரத்திலிருந்து சாப்பிட போகலாம் இல்லை சாப்பிடுவதற்கு போய் உட்கார்ந்து பக்கத்திலே நான் அவனே சாப்பிட்டு கொண்டிருந்தோம் அப்பொழுது கேட்டால் ஜெகத் ரசிகனே இருக்க சொன்னேன் சாப்பாட்டுக்கு இல்லையா என்று கேட்டார் அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி வரையும் இருந்தாருங்க ஒரு துயர சம்பவம் அதுக்காக போயிட்டாருங்க என்ன என்று கேட்டார் நம்முடைய சைதையில் இருப்பார் சம்பத் அவர் மறைந்து விட்டார் என்று சொன்னேன் சாப்பிட்டு கொண்டிருந்தவர் சோற்றை எடுத்தவர் உடைய கீழே போட்டு விட்டார் ஏன் எனக்கு முதலே சூழலு கேட்டார் நீங்களே சாப்பிட்டு கூட வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னேன் பிறகு அவர் சரியாக கூட சாப்பிடலை சம்பத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தார் அதுக்கு பிறகு நீண்ட நெடுங்காலும் இந்த கட்சியில் உடைத்தவர் சொன்னார் ஒரு முக்கியமான மனவன் என்று அவர் பெருமையெல்லாம் சொல்லி கொண்டிருந்தான் நாளைக்கு கூட்டம் என்றேன் எங்கே என்றேன் மகேஷ் நடத்துகிறார் என்று சொன்னேன் கிட்டு வீட்டருகா என்று கேட்டார் ஆக அந்த அளவுக்கு இந்த தெருவோடு இருக்கக்கூடியவர் இந்த தொகுதியோடு இருக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர் அவர்கள் என்னை பொறுத்த வரையில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு முதல் முதலாக பச்சையப்பெண் கல்லூரியில் படிக்கிற பொழுது மேடையில் நுங்கும்பாக்கத்தில் லட்சுமிபுரம் என்று ஒரு நிலம் இருக்கிறது அங்கே அந்த காலத்தில் துணைமையராக இருந்த அவருக்கு நான் அன்றைக்கு பேசினேன் அதற்கு பிறகு என்னை பேச்சாளராக வளர்த்தது இந்த சைதாப்பட்ட தொகுதி தான் இந்த தொகுதியிலே நான் பேசாத இடமில்லை இந்த தொகுதியிலே அன்றைக்கு மிக கெட்டிக்காரராக இருந்தவர்களெல்லாம் மிக அற்புதமான தோழர்கள் இங்கே இருக்கிற நம்முடைய மகேஷனுடைய அப்பா என் டி முனுசாமி அவர் எனக்கு தெரியும் கட்சியிலே முக்கியமானவர் இவருடைய மாமனார் பாடவண்ணன் இந்த பகுதியிலே கட்சி வளர்த்தவர் அவரெல்லாம் கலைஞர்களே மிக அற்புதமான பக்தி கொண்டவர் இங்க இருக்கிற சம்பத்து பேசி சம்பந்தம் பேசினால் வெடியோடிய நாமே கேட்டுக்கொண்டிருக்கலாம் வைத சம்பந்தம் நெருக்கு தரிப்போடு பேசுவார் புலவர் நடேசன் புஷோத்துமே நிறைய ஆட்கள் அத்தனை பேரும் ஒரு நாள் தவறாமல் பீதி தவறாமல் பேசி பேசி என்னை வளர்த்தவர் மணியவர்கள் இப்பொழுது அவர் நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறார் அந்த காலத்தில் அவருக்கு வருவார் அவர் மகன் இப்பொழுது எம்எல்ஏ நம்ம அவரே அந்த மிக பொறுப்போடு இந்த கட்சியில் கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர் ஆகவே இந்த தொகுதி திமுகவினுடைய கேந்திரமாக இருந்தது காஞ்சிமணி மொழியார் அவர்கள்தான் இங்கே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார் பிறகு கலைஞர் அவர்கள் அந்த இடத்தை பிடித்தார்கள் பிறகு கலைஞருக்கு பிறகு புருஷோத்தமர் கொஞ்சமாக ஆண்டு பார்த்தார் அது என்னவோ ராசியோ இந்த தொகுதியில் இருக்கிறவரெல்லாம் பேரும் புகழும் பெற்றவராகவே வந்துவிடுகிறார்கள் ஸ்ரீதர் என்கிற ஒரு மனிதன் அவருக்கு சாதாரணமான ஒரு தொண்டர் ஆனால் உழைப்பால் உயர்ந்து மாநகராட்சி ஆகி சட்டப்பேரவை ஆகி முரசொலை மாறனுக்கு மிக மிக வேண்டியவர் இன்றைக்கு இருக்கிற கோட்டுபுறம் அவரால் உருவாக்கப்பட்டது ஆகவே அங்கே அத்தகைய நண்பர்கள் எல்லாம் எனக்கு நிறைய உண்டு இந்த தொகுதியில் எனவே இந்த தொகுதி என்னுடைய வரலாற்றில் ஒரு அத்தியாயத்தை எழுதக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக இருக்கிற தொகுதி எனவே இந்த தொகுதியிலே நான் பேசுவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி இதில் என்னவென்று கேட்டால் எல்லோருக்கும் வருகிற சளி எனக்கு வந்து எல்லோருக்கும் வருகிற காய்ச்சல் எனக்கு வந்து எல்லோருக்கும் வருகிற இரும்பல் வந்து இரும்பல் என்றால் இப்படி அப்படி அல்ல அப்பேற்பட்ட இருபல் கோழை உள்ளது அதனால் தான் அவருடைய விழாவிலே கூட புத்து தெளித்ததை போல் நான் வார்த்தை பேசிவிட்டு இருந்தேன் இன்னைக்கு எப்படி ஜெகத்திரட்சிகன் கவிதை படிப்பார் என்று தெரியும் ஆகியனால் அவரை விட்டு விட்டு நாம் நடுவலாம் என்று நான் பார்த்தேன் அவர் அதுக்கு முன்னால் அணை போட்டு அவர் பேசுவார் என்று இவர் உழைத்துக் கொண்டார் ஆனால் எங்கள் ரெண்டு பேரையும் விட கெட்டிக்காரன் வாசு பாசு எனக்கு இந்த கட்சியில் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலம் நான் பேசாத ஊர் இல்லை எனக்கு தெரியாத ஆள் இல்லை எந்த ஊருக்கு போனாலும் செங்கோட்டைக்கு போனாலும் அல்லது நாகர்கோவில் எந்த கிராமத்துக்கு போனாலும் நான் கட்சிக்காரர்களை படி படி என்று கேட்பேன் எல்லோரும் சொல்லுவார்கள் நீ ஒரு ஆள் தான் என்ன பழைய ஆளுக்கெல்லாம் நினைச்சு கூப்பிட்றீங்க கேட்பார் ஆகியனால எனக்கு தெரியும் ஆகியவரை மாவட்ட கழக செயலாளர்கள் கோவிந்தசாமி காலத்திலிருந்தே எனக்கு தெரியும் ஆகையினால் ஒரு மாவட்ட கழக செயலாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம் உண்டு என்றால் அது நம்முடைய அருமை நண்பர் சுப்பிரமணியன்தான் அவரை நான் பேசி எனக்கு ஒன்றும் ஆக வேண்டியதில்லை ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா கூட சரியாக பண்ணுறதில்ல ரொம்ப கஷ்டம் அதிகமாக ஒரு நாளைக்கு இருபது ரெக்கமெண்டேஷன் பெரிய நர்ஸ் டாக்டர் அதிகமான ரெக்கமெண்டேஷன் வர்றது ரெண்டு இலாக்கா ஒன்று இது ஒன்று இன்னொன்று ரெவ்ரி இலாக்கா எத்தனை தான் பண்ணுவார் அவரும் நாங்கள் ஒன்று மாற்றுவோம் இன்னொருத்தவங்க இன்னொருத்தொன்னா மாற்றுவோம் அதனால அப்படிப்பட்ட இருந்தாலும் அதுக்காக நான் சொல்லவில்லை ஒரு இலக்கணத்தை வைத்து வருகிறார் இந்த மாவட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பது ஒரு மாவட்டத்தையும் அற்புதமாக நடத்தி ஒரு இலாக்காவும் ரொம்ப கஷ்டமான இலாக்கா அண்ணா அந்த இலாக்காவை சாதி பாட்டா கொடுக்கும் போதே சொன்னார் அள்ளி ராஜ்யத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன்னார் அந்த மாதிரி இவர்கிட்ட கொடுத்துருக்கார் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான இதாக்கா தூங்க விட மாட்டாங்க அப்படிப்பட்ட இலாக்காவையும் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் சட்டமன்றத்தில் பதில் சொல்லுகிற பொழுது எந்த ஏட்டையும் கையில் தொடளவு என்று சொல்லுகிற ஆற்றல் அவருக்கு இருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் காரணம் நம்முடைய ஜெயத்தினரை போல் எனக்கு இந்த கட்சியில் எனக்கு இருக்கிற எண்ணமெல்லாம் இது எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வளர்த்துருக்கிறார்கள் அண்ணா ஒரு நெருங்கி மழை இருக்கிறேன் அவர் எண்ணமெல்லாம் என்று சொல்லுவார் என்றால் என் கட்சிக்கு நிறைய படித்தவர்கள் வர வேண்டும் படித்தவர்கள் வர வேண்டும் என்று அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் அறுபத்தி ஏழில் காஞ்சிபுரத்தில் அண்ணாவோடு பேசிக் கொண்டிருத்த அப்பொழுது நான் சொன்னேன் ஆதித்தநாள் ஒரு கூட்டணி வைத்து தேகவந்தன் அப்படின்னு ஒரு படம் போட்டிருப்பார் இரத்ததியில் பழைய ஆட்களுக்கு தெரியும் அவளோட ஸ்ட்ரெங்க் வச்சிருக்காருன்னா அவரை நாம் நினைச்சுக்கலாம் கேட்டேன் அப்போ அண்ணா சொன்னார் இணைச்சிக்கலாம் ஆனா என் உயிர் நாடியில்ல கேட்கிறாரு என்னன்னு கேட்டேன் ஒரு பையன் எனக்கு கிடைச்சிருக்கான் வக்கீல் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறான் நல்லா தமிழ் பேசுகிறான் அந்த தொகுதியை அவர் கேட்குறாரு நான் சொன்னேன் சோடிங்கிற நேரம் கொடுத்தா ஏய் நான் என் கட்சிக்கு பத்து வக்கீல் வர மாட்டானா படித்து வர மாட்டானு இந்த கட்சி வச்சு இயங்கிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஆட்சியை விட ஒரு படித்தவன் என் கட்சிக்கு வருவரை நான் ஏற்படுத்தவரேன் எனக்கு ஆட்சி வேண்டாம்னு சொன்னார் அரங்க ஒருத்தர் ஒத்து இப்போ இப்ப வைக்கலான் இளங்கோ அவங்க அப்பா ஆகியனாலும் இந்த கட்சி அப்படி வளர்த்தாங்க பிறகு அண்ணா விட்டு போனவுடனே இந்த கட்சி உருவடாதிட்டார்கள் ஆனால் அதை அண்ணாவை இருந்ததை விட பலவாய்ந்ததாக உருவாக்கி தலைவர் கலைஞர் உருவாக்கி காட்டினார் இப்பொழுதுதான் பெரிய பிரச்சனை கலைஞருக்கும் பொதுச் செயலாளராக இருந்தவர் நாவலர் அவர் இவர் போட்டி வருகிற பொழுது கூட எம்எல்ஏக்கள் என்ன சொன்னார் என்றால் நாவலரை நாங்கள் மதிக்கிறோம் ஆனால் கட்சி பாட்டுக்கு கட்டுப்பாட்டு கலைஞர் தான் தேவை என்று சொன்னார் பெரியார் சொன்னார் கண்ணிய கடமை இரண்டி விட்டுடுங்கோ கட்டுப்பாடு இருக்கணும் அதான் கட்சி கருணாநிதி பரவாயில்ல சொன்னார் ஆகையினால் அவர் இந்த கட்சி அவர் காலத்தில் வந்த சோதனை வேறு எவனுக்காவது வந்திருந்தால் சன்னியாசியாக போயிருப்பார் அத்தனை தாங்கி இருந்தார் அவர் இப்போது மறைந்து விட்டார் உச்சமட்டத்தில் கட்சி கொண்டு வந்து புருத்த கட்சி இந்த கட்சியை எனக்கு பயம் நான் நீண்ட காலம் ஒரு எழுபது ஆண்டு காலம் எனக்கு அனுபவம் உண்டு தலைவர்கள் மத்தியிலேயே வழங்கினவன் கலைஞர் இவ்வளவு பெரிய கட்சியை போட்டுட்டார் பெருத்தபட்சி கட்சி ஸ்டாலின் அந்த பொறுப்பு ஏற்று போகிறார் எப்படி பண்ணுவாரோன்னு எனக்கு உள்ளூர பயம் உள்ளூர பயம் ஆனால் ஸ்டாலினை எனக்கு அரட்டவஞ்ச காலத்தில் தெரியும் அவருடைய வேகமும் தெரியும் ஆனால் இந்த கட்சியை பற்றி பயம் எனக்கு என்ன செய்வாரோ செய்வாரோ அதற்கு பிறகு அவர் செயல் தலைவராகி தலைவராகி இந்த இயக்கத்தை நடத்துகிற விதத்தை ஒரு வாத்தியார் மாதிரி உக்காந்தே கவனிப்பறான் எப்படி பண்ணுறார் எப்படி அப்ரோச் பண்ணுறார் இந்த பிரச்சனை கட்சிக்காரன் சொல்கிறாங்க இதை எப்படி பேசுகிறார் அடிச்சுக்கிட்டு போகிறாரா விர்த்துக்கிட்டு போகிறாரா பண்ணுங்கள் அதில் அற்புதமாக செய்து கட்சியிலே இந்த கட்சியை கட்டி காத்துட்டார் எனக்கு கட்சியை கட்டி காத்த உடனே எனக்கு கவலை இல்லை அடுத்த ஆட்சிக்கு வந்தாங்க ஆட்சியிலே தான் ரொம்ப டேஞ்சர் ரொம்ப டேஞ்சரான இடம் எவன் நல்லவன் எவன் கெட்டவனே தெரியாது எங்கே காலை வைக்கிறவனே தெரியாது எங்கே குடி வெட்டியிருக்கானே தெரியாது ஆனால் தம்பி கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட இந்த இயக்கத்தையும் கட்சியையும் ஒரு சேர நடத்துகிற ஆற்றல் கலைஞருக்க ஆற்றலை விட ஒரு மடங்கு இருக்கிறார் என்பதை என் அனுமதி காணாத வரலாற்றிலே நான் கண்டது எனக் கொன்றும் நான் தளபதி ஸ்டாலினை புகழ்ந்து இனிமேல் என்ன பதிவு வேண்டும் இனிமேல் எனக்கு ஒரே ஒரு கவலை தான் சொல்லிக்கிட்டு இருக்க பார்த்தாலும் எனக்கு என்னை பற்றி கவலை இல்லை என் கட்சி நிற்கணும் இனிமேல் நிகழ்க்கணும் அதுதான் என் கண்டியது அதுதான் நான் வளர்த்த கட்சி நான் எழுபது வருஷம் நான் பேசாத ஊர் இல்லை போகாத ஊர் இல்லை போகாத ஜெயில் இல்லை பாடாத பாடில்லை அவ்வளவும் தாங்கியும் இப்போ சொன்னாரி விசாவில் இருக்கேன் முப்பது நாள் யாரும் பார்க்கக்கூடாதுட்டான் முப்பத்தி ஒன்றாம் நாளே வைஃப் வந்தாள் குழந்தை தூக்கிட்டு நான் ஓடி போய் அவர் தூக்கி குத்தமிட்டேன் அந்த ஆள் கையை பிடிச்சி பட்டா விற்று ஒரு பாறை பட்டி போட்டான் வீர் வீரனு அழைச்சி போட்டு என்னன்னு கேட்டேன் நீ கிருமின அதான் சொல்கிறேன் என்ன கிருமிதுன்னு நீ ஒரு கால குழந்தை கொண்டு விடுவேன் நான் அன்றைக்கி சொன்னேன் என் வைப்புக்கு நான் விடுதலை ஆடிங்கிற வரையில் அவனை வீட்டுக்கு என்னும் இரும் முன் கொண்டு வராது நான் இதை சொன்னேன் தெரிஞ்சு கலைஞன் ஆலந்தூர் பாரதிக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவர் நான் கோயம்புத்தூர் போகிற பொழுது விழுமாவட்டத்தில் காட்பாடி ஸ்டேஷனுக்கு என் மகனை கூட்டி வர வைத்து கொஞ்ச நேரம் வைத்திருந்தது அப்பொழுது எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார் வாலிபத்தில் வசந்தத்தில் இளைப்பாட வேண்டியது பெண்கொடுமை சாக்காட்டில் வாடுகிறாய் என்று கேட்டு உனக்காக என் உள்ளம் அழுகிறதனா என்று ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினார்கள் ஆகியதால் அதெல்லாம் சகஜிகள் இன்றைக்கு நிர்வாகத்தை நடத்துகிறார் தளபதி அவர்கள் இந்த நிர்வாகத்தில் அவர் சொன்னதை போல மிக ராஜதந்திரத்தை கையாளுகிறார் அதான் எனக்கு அது தலைவருக்கு தான் அந்த தைரியம் உண்டு ராஜதந்திரம் பற்றிய ஒரு நாள் இந்திரா காந்தி போறார் வாங்க வாங்க உங்களை தான் நான் எதிர்பார்த்து எதுக்கு ஜனாதிபதி யாரை தேர்ந்தெடுக்கலான்னு அதான் வருஷ வருஷமா பா பிராமணர்களே தேர்ந்தெடுக்கிறீங்களே ஏன் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கணாதான் அந்த மாதிரி எதிர்பார்க்கல அந்த மாதிரி மனசில் வேற அப்படி யார் இருக்காங்க பேக்வேர்டுன்னா ஏன் உங்கள் கட்சியிலே ஜெயில் செஞ்சிருக்காரேண்ணா அவர் என்ன பேக்வேர்டு பொற்கொள்ளார் அந்த அம்மாவுக்கு தெரியாது தவாரை கூப்பிட்டு அவர் என்னன்னு கேக்குனா பொற்கொள்ள கலைஞரால் நீங்கள் தவார அடுத்து நாங்கள்லாம் போயிருக்கோம் காலையில் வீடியோ விட்டுட்டு வந்தார் கலைஞர் நீங்கள் யார் என்னன்னு கேட்டேன் ஏயா ஆம்பிளைங்களே நின்றுக்கிட்டு இருக்கீங்களே லேடிஸ் லேடி வந்தாயிருந்தான் பற்று நடிச்சா தலைவர் உடனே இந்திரா காந்தி கை கொடுத்து அதுக்காக வா பிரதிபா பட்டியல் கொடுத்தாங்க அது மட்டும் இல்லை ராஜதந்திர முறைகளை கையாளுவத தலைவர் அவருக்கு அது பல முறை டெல்லிக்கு போன பிறகுதான் நான் சொல்கிறேன் முதலமைச்சராகி பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் கலைஞருக்கு இந்த நாலாண்டுக்குள்ளே அந்த டெல்லி தன் கைக்கு அதுக்கு அதிகமாக டெல்லிக்கு போல ஒரு மூணு தரம் போயிருந்தார் முதல் தரம் போகும்போது நான் அவர் ட்ரூ பேர் போய் ரெண்டாவது தடவை அவர் போய் போய் பேசி வந்தார் அவர்தான் அவருடைய ஆனால் உட்கார்ந்த இடத்துல ஒரு சங்கிலியை மாற்றிட்டார் பாத்தீங்களா எல்லா மாநிலத்துக்காரனும் நாம சொன்னதை சொல்லணும் அப்படின்னு எதை சொன்னாலும் வருவாங்க மத்திய சர்க்காரில் குவிந்திருக்கிற அதிகாரம் வரணும் மத்திய சர்க்காரிலிருந்து பணம் மாநிலங்களுக்கு வரணும் எவன் ஆனாலும் எல்லா ஸ்டாலின் தான்

இப்பதான் தெரிஞ்சது எனவே இரண்டாவது அணிக்கு இந்த அணிக்கு தலைவர் தளபதி தான் சொல்லிட்டார் ஆக அகில இந்தியாவிலேயே உட்கார்ந்த இடத்திலே இருந்து இரண்டு தீபங்களை வகுத்து அந்த தீபத்துக்கு தலைமை பொறுப்பேற்கிற மகத்தான காரியத்தை தளபதி செய்திருக்கிறார் இது இளந்தலைவருடைய மகத்தான இன்னும் அவருக்கு காலம் இருக்கிறது இன்னும் அவருக்கு நேரம் இருக்கிறது இன்னும் அவருக்கு இருக்கிறது அதைத்தான் நான் கூட பார்க்கிற போதெல்லாம் சொல்வேன் இது நிதானம் போதும் அதே நேரத்தில் சில நேரங்களில் ஷாப்பும் வேகமும் வேண்டும் என்று சொல்றேன் அதை அற்புதமாக பேசுகிறார் அற்புதமாக எழுதுகிறார் அற்புதமாக செய்கிறார் ஆகியனால இந்திய ஆட்சி முறையை பொறுத்தவரை ஸ்டாலின் நாம் எல்லாம் எதிர்பார்த்ததை விட ஏன் எதிரிகள் எதிர்பார்த்ததை விட ஏன் பிரதமரே எதிர்பார்த்ததை விட ஒரு அற்புதமாக

அந்த சலசலப்பு இல்லாமல் இப்போ ஆட்சி நடத்துகிறாரா இல்லையா யார் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு முன்னே பண்ணிடுறார எங்கள் கிராமத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் இப்போ நான் கூட நீ மூணு நாளாக கிராமத்துக்கு வந்தேன் என்ன சொல்கிறாங்க எங்களுக்கு மூவாயிரம் ரூபா ஒரு வீட்டு கொடுத்தாங்க உனக்கு எப்படி மூவாயிரம் எனக்கு ஆயிரம் கொடுக்குறாரு எங்கள் பொண்ணு படிக்கிறான் அவளுக்கு ஆயிரம் என் பிள்ளைக்கு ஆயிரம் மூவாயிரம் ஓட்டு எப்படி இல்லை அப்போ பார்க்கலாம் ஓட்டு எப்படி அப்போ பார்க்கலாம் ஆகியனால அதை கொடுத்துட்டு முன்னையெல்லாம் ரேஷன் கடலில் போராத்தக்கிறாரு இருக்கும் அங்கே போராத்திரா இருக்கும் எங்களுக்கு தூக்கம் இருக்காது இப்போ பிரச்சனையே கிடையாது எல்லாத்தையும் ரேஷன் கடையில் என்ன போகுது இலவச வேட்டி சேர்ந்து எப்படி கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் பார்ப்பாங்க நான் அப்படியே சொல்லுவேன் வச்சிருந்தேன்னு சொல்லி எப்படி பாப்பா நான் உறிச்சு வச்சு மாதிரி ஆகிட்டு நீங்கள் அப்படின்னு கேட்பேன் அந்த அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டாரு தளபதி அவர்கள் எனக்கு இன்னும் ஒன்று சொல்கிறார் இன்னும் ஒரு இருபத்தைந்து வருடத்துக்கு தமிழ்நாட்டை பற்றி அக்கறையில் தான் இருக்கிறேன் இல்லையோ ஆனால் என் கட்சி இருக்கும் என் ராஜ்யம் இருக்கும் என் தலைவன் இருப்பார் இருபத்தைந்து வருடங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் கலைஞர் இருக்கிற பொழுது ஜாம்புவான்கள் அங்கே இருந்தார்கள் இப்ப இருக்கலாம் ஜாம்புவான்கள் அல்ல ஆகியனால இது அவருக்கு சொல்லணும் இந்த நிலைமையை உருவாக்கி காட்டி வச்சிருந்த ஆட்சி ஒரு கட்சி நீங்க பாருங்க ஆல் இண்டியாவில் பேப்பர் எடுத்து படிங்க இன்டர்வியூ எடிட்டோரியா படிங்க ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் தலைவர் தான் எழுதலாம் இதெல்லாம்

இதற்கு தலைமை தாங்குகிறவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை பொறுத்தவரை நீங்கள் இது ஒன்றே ஒன்றுதான் இந்த டெய்லி பொறுத்து பாருங்க அதே சின்ன சின்ன கட்சிகள் அவர் வந்து அறிவுரை இருந்தார் அவர்கள் தான் இதெல்லாம் திருவிழாவில் ஒரு வாட வேடிக்கை மாதிரி இது கட்சி இது நம்மளுக்கு கட்சி உயிரை இது கூட மாட்டாங்க கூட்டம்ைய அவசிய கிடையாது நீங்க தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும் நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவா தான் இருக்கும் அவங்களுக்கும் முடியலைன்னா ஒரு எட்டு கட்டு போட்டுக்கிட்டு எல்லாம் வருவாங்க எத்தனை போட்டு வந்தாலும் எதுக்கு சக்தி உண்டு மீண்டும் தளபதி தான் திமுக தான் இருக்கின்ற கோரி என் குரல் இன்றைக்கு சரியாக ஒத்துழைக்கும் இருந்தாலும் பேசியிருக்கேன் நன்றி வணக்கம்